நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் நீத்தார் பெருமை. குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காத்தல் அரிது. விளக்கம்: குணக்குன்றுகளான பெரியவர்கள் கோபம் கொண்டால் அந்த கோபம் அவர்கள் உள்ளத்தில் ஒரு கணங்கூட நிலைத்து நிற்காது.
வணக்கம். மூன் மீடியா செய்திகளுக்காக உண்ணாமலை சம்பந்தம். இன்றைய முக்கிய செய்திகள்.
அனுமன் ஜெயந்தி விழா. முப்பத்தி ஆறு அடி உயர பஞ்சவடி ஆஞ்சநேயருக்கு இரண்டாயிரம் லிட்டர் பால் அபிஷேகம். எங்களை தீய சக்தி என சொல்லும் விஜய் கோமாளி. தமிழக அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் கருத்தால் சர்ச்சை. புதுச்சேரியில் பத்து நாட்கள் நடைபெறும் புத்தக கண்காட்சி முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்தார்.
இனி விரிவான செய்திகள்.
தீய சக்தி தூய சக்தி யார் என்பதை மக்கள் முடிவு செய்வார்கள். கோடிக்கணக்கில் பணம் சம்பாதித்து சரியான வரி கட்டாதவர் எங்களை தீய சக்தி என சொல்கிறார் என்றால் அவர் கோமாளி என தவெக தலைவர் விஜயின் பேச்சுக்கு தமிழக வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் கருத்து தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அடுத்த விழுப்புரம் மாவட்டத்திற்கு உட்பட்ட கோட்டக்குப்பம் நகராட்சியில் திமுக சார்பில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் வேளாண் துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் கலந்து கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தீய சக்தி தூய சக்தி யார் என்பதை மக்கள்தான் முடிவு செய்வார்கள் என்றும், தனிநபர் பலன் பெறுகின்ற ஆட்சி தமிழகத்தில் நடப்பதாகவும், இது எந்த சக்தி என மக்களுக்கு தெரியும் என்றவர், திமுக நல்ல சக்திதான் என வாக்குகள் மூலம் மக்கள் நிரூபிப்பார்கள் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், கோடிக்கணக்கில் சம்பாதித்து அதற்கு சரியான வரி கட்டாதவர் எங்களை தீய சக்தி என சொன்னால் அவர் கோமாளிதான் என்றவர், விஜய்க்கு கூடம் கூட்டம் செட்டிங் எனவும் அவரை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்றார்.
மேலும் bjp ஆளுகின்ற மாநிலங்களில் இருந்துதான் மக்கள் கூலிகளாக Tamilnadu க்கு வருவதாகவும், Tamilnadu ட்டு இளைஞர்கள் நல்ல கல்வி பெற்று முதலாளிகளாக அங்கு செல்வதாகவும் பன்னீர்செல்வம் தெரிவித்தார்.
இலவசம் இலவசம் என்பது இப்போ சொல்கிறது அவங்களுக்கு இலவசங்கிறது சாதாரணமாக இருக்கலாம். ஏழைகளுக்கு இலவசம் என்பது அதுக்கு அவருக்கு கோடி கொடுத்தது போலாகும். கோடியை வாங்கி கொண்டு ஏமாற்றுகின்றவர்கள், கோடியை வாங்கி கொண்டு கோடி கோடியாக வாங்கி கொண்டு கணக்கை ஒழுங்காக கணக்கை ஒழுங்காக டாக்ஸ் கட்டாதவர்களெல்லாம் இப்போ வந்து இது தீய சக்திங்கிறது சொல்லுகின்ற கோமாளின்னு சொல்லலாம்.
வானூர் அருகே அனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு பஞ்சவடியில் முப்பத்தி ஆறு அடி உயர பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவிலில் இரண்டாயிரம் லிட்டர் பால் மற்றும் சிறப்பு திரவிய அபிஷேகம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த பஞ்சவடியில் அமைந்துள்ளது முப்பத்தி ஆறு அடி உயர பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோவில் உள்ளது. இங்கு அனுமன் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு காலை முதல் மூலவருக்கு சிறப்பு பூஜைகள், லட்சார்ச்சனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மங்கள வாத்தியத்துடன் முப்பத்தி ஆறு அடி உயர ஆஞ்சநேயர் சிலைக்கு இரண்டாயிரம் லிட்டர் பால் அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து வெளி மாநிலங்களில் இருந்து வரவழைக்கப்பட்ட பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு திருமஞ்சனம் அபிஷேகம் நடைபெற்றது. மேலும் நூற்றி இருபது கிலோ ஏலக்காய் மாலை முப்பத்தி ஆறு அடி உயர ஆஞ்சநேயர் சிலைக்கு அணிவிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் இதனை அடுத்து மாலை நான்கு மணி அளவில் சீதா திருக்கல்யாண உற்சவம் நடைபெறவுள்ளது. புதுச்சேரியில் பத்து நாட்கள் நடைபெறும் தேசிய புத்தக கண்காட்சியை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்து பார்வையிட்டார். மேலும் இக்கண்காட்சியில் புத்தகம் வாங்கும் வாசகர்களின் பெயர்கள் குலுக்கல் முறையில் தேர்வு செய்யப்பட்டு ஒவ்வொரு நாளும் ரூபாய் ஆயிரம் மதிப்பிலான புத்தகங்கள் பரிசாக வழங்க உள்ளனர். புதுச்சேரி எழுத்தாளர்கள் புத்தக சங்கத்தின் சார்பில் இருபத்தி ஒன்பதாவது தேசிய புத்தக கண்காட்சி நாற்பத்தைந்து அடி சாலையில் உள்ள தனியார் திருமண நிலையத்தில் இன்று துவங்கி பத்து நாட்கள் நடைபெறுகிறது. கண்காட்சி தொடக்க விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு கண்காட்சியை திறந்து வைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் புதிய நூல்களை வெளியிட்டு அங்கு அமைக்கப்பட்டிருந்த பல்வேறு அரங்குகளை பார்வையிட்டார். இக்கண்காட்சியில் புதுச்சேரி, தமிழகம், கர்நாடகா, ஆந்திரா, மும்பை, டெல்லி முதலான இந்தியா பகுதியிலிருந்து நூறு புத்தக வெளியீட்டாளர்கள் மற்றும் விற்பனையாளர்களின் அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. சுமார் அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட தலைப்புகளில் பல்வேறு மொழிகளில் புத்தகங்கள் காட்சிக்கும் விற்பனைக்கும் வைக்கப்பட்டுள்ளது. கண்காட்சியில் புதுச்சேரி எழுத்தாளர்களின் இருபத்தி இரண்டு நூல்களும் வெளியிடப்பட்டு தனி அரங்கம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கண்காட்சியில் இடம்பெறும் நூல்களுக்கு பத்து சதவீதம் தள்ளுபடி வழங்கப்படுகிறது.
இவ்வாண்டு புத்தகம் வாங்கும் வாசகர்களின் பெயர்கள் குலுக்கல் முறையில் தேர்வு செய்யப்பட்டு ஒவ்வொரு நாளும் ரூபாய் ஆயிரம் மதிப்பிலான புத்தகங்கள் பரிசாக வழங்கப்படும். காலை பதினோரு மணி முதல் இரவு எட்டு மணி வரை கண்காட்சி நடைபெறுகிறது. இக்கண்காட்சியில் கவிதை போட்டி, பேச்சு போட்டி, வினாடி வினா போட்டி, ஓவியப் போட்டி ஆகியவை மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் இரு பிரிவுகளாக நடைபெறவுள்ளது. மேலும் துவக்க விழாவில் Tamil அறிஞர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மின்துறை அனைத்து வீடுகளுக்கும் மின் மீட்டர்களை மத்திய அரசின் புதுப்பிக்கப்பட்ட விநியோகத்துறை திட்டத்தில் ஸ்மார்ட் மீட்டர்களாக மாற்றம் செய்ய ஒப்புதல் பெறப்பட்டு அந்த பணிகளை மத்திய அரசு நிறுவனமான P F C C L நிறுவனம் மூலம் செயல்படுத்தப்பட்டு மின் மீட்டர்களை ஸ்மார்ட் மீட்டர்களாக மாற்றும் பணியில் மின் ஊழியர்கள் ஈடுபட்டு வருவதை கண்டித்து மணவெளி தொகுதிக்குட்பட்ட தவளக்குப்பம் பகுதியில் உள்ள மின்துறை அலுவலகம் முன்பு முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் தலைமையில் congress கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏமாற்றாதே ஏமாற்றாதே பொதுமக்களை ஏமாற்றாதே என்று கோஷங்களை எழுப்பியபடி மின்துறை அதிகாரியிடம் சென்று ஸ்மார்ட் மீட்டர் பொருத்துவது தவறானது, மேலும் இந்த செயல்பாட்டில் ஈடுபட்டால் பொதுமக்களை திரட்டி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுவோம் என்று கூறினார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் அளித்த பேட்டியில் புதுவை அரசானது தன்னுடைய சுயநலத்திற்காக முப்பதாயிரம் கோடி ரூபாய் சொத்து உடைய மின்துறையை தனியாருக்கு தாரை வார்த்து கொடுப்பது வன்மையான கண்டனத்துக்கு உரியது என்று தெரிவித்தார். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது congress நிர்வாகிகள் எழில், ராஜா, திருமுருகன், செல்வம், பெஸ்ட் முருகன், வேல்முருகன், நடராஜ் உள்ளிட்ட ஐம்பதுக்கும் மேற்பட்ட congress நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
வேலை வாய்ப்பு கேட்டா கொடுக்கல, கேட்காத ஸ்மார்ட் மீட்டர் கொடுக்கற.
ஆ ஓகேண்ணா ஓகேண்ணா.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பஜார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
இருசக்கர வாகனம் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் நாகாலாந்து மாநில காவலர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக தலைநசுங்கி பலி. ஐ பி எஸ் அதிகாரி ஸ்வர்ண அம்பிகா அவர்களின் பாதுகாவலர் ரமேஷ் குப்தா இவர் நாகாலாந்து மாநில காவலராக பணியாற்றி வருகிறார். இவர் தற்பொழுது I P S அதிகாரிக்கு பாதுகாவலராக இருக்கிறார். இவர் தனது இருசக்கர வாகனத்தில் மொரட்டாண்டி சுங்கச்சாவடியிலிருந்து புதுச்சேரி நோக்கி சென்று கொண்டிருந்தார். பட்டானூர் அருகே வந்தபோது திடீரென குறுக்கே வந்த இருசக்கர வாகனம் வந்ததால் திடீர் பிரேக் போட்டதால் நிலை தடுமாறி அருகே நின்றிருந்த பேருந்து மீது பலமாக மோதியதில் ரமேஷ் குப்தா தலைநசுங்கி சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். தகவலறிந்து வந்த ஆரோவில் போலீசார் பிரேதத்தை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக புதுச்சேரிக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த விபத்து தொடர்பாக ஆரோவில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இருசக்கர வாகன விபத்தில் தலைநசுங்கி சம்பவ இடத்திலேயே காவலர் ஒருவர் பலியான சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் பன்னிரண்டு மற்றும் பதினொன்றாம் வகுப்பு பயிலும் பதினைந்தாயிரத்து எழுநூற்று எண்பத்தி மூன்று மாணவ மாணவிகளுக்கு விரைவில் லேப்டாப் வழங்கப்பட உள்ளது. இதற்காக ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூற்றி ஆறு கோடி மதிப்பீட்டில் லேப்டாப் வழங்குவதற்கு கவர்னர் ஒப்புதல் அளித்துள்ளார். புதுச்சேரியில் அரசு மற்றும் அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளில் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் வழங்கும் திட்டம் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் மீண்டும் துவங்கப்பட்டது. அப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் கல்வியாண்டு பதினொன்று பன்னிரெண்டாம் வகுப்பில் படித்த மாணவர்களுக்கு லேப்டாப் வழங்கப்பட்டது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று கல்வியாண்டு அரசு பள்ளிகளில் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்த மாணவர்களுக்கு மட்டும் லேப்டாப் வழங்கப்படவில்லை. இதனால் அந்த மாணவர்கள் தங்களுக்கும் லேப்டாப் வழங்க கோரி போராட்டம் நடத்தி அரசுக்கு கோரிக்கை வைத்தனர். இதனையடுத்து முதல்வர் ரங்கசாமி சட்டசபை கூட்டத்தொடரில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று கல்வியாண்டு பன்னிரெண்டாம் வகுப்பு படித்த மாணவர்களுக்கும் இலவச லேப்டாப் வழங்கப்படும் என்று அறிவித்தார். இந்நிலையில் சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அரசு பள்ளிகளில் தற்பொழுது பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களோடு சேர்த்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றில் பன்னிரெண்டாம் வகுப்பு படித்துவிட்டு வெளியே சென்ற மாணவர்களுக்கும் இலவச லேப்டாப் வழங்குவதற்கு கவர்னர் ஒப்புதல் அளித்துள்ளார். இது தொடர்பாக பள்ளி கல்வித்துறையின் சார்பு செயலர் வெர்பினார் ஜெயராஜ் பிறப்பித்துள்ள உத்தரவில், புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தில் உள்ள அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று கல்வியாண்டு பன்னிரெண்டாம் வகுப்பு படித்த மாணவர்கள் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு கல்வியாண்டு பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு இலவசமாக விநியோகிக்க லேப்டாப் வாங்குவதற்கு ரூபாய் ஐம்பத்தி ஒன்பது கோடியே தொண்ணூற்றி ஆறு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்து முன்னூற்றி இரண்டு ரூபாய்க்கு கவர்னர் ஒப்புதல் அளித்துள்ளார். அதன்படி அரசு மற்றும் அரசு நிதியுதவி பெறும் பள்ளிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று கல்வியாண்டு பன்னிரெண்டாம் வகுப்பு படித்த மாணவர்கள் புதுச்சேரியில் ஆறாயிரத்து எழுபத்தி ஏழு, காரைக்கால் ஆயிரத்து எழுநூற்று அறுபத்தி ஆறு, மாகே ஐநூற்று பதினேழு, ஏனாம் எண்பத்தி ஆறு என மொத்தமாக எட்டாயிரத்தி நானூற்று நாற்பத்தி ஆறு பேருக்கும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு கல்வியாண்டு பதினொன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் புதுச்சேரி ஐயாயிரத்தி எழுபத்தி ஐந்து, காரைக்கால் ஆயிரத்தி எழுநூற்றி இரண்டு, மாகே நானூற்றி இரண்டு, ஏனாம் நூற்றி ஐம்பத்தி எட்டு என மொத்தமாக ஏழாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஏழு பேருக்கும் இலவச லேப்டாப் வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்துள்ளார். வெற்றி தமிழர் பேரவையின் கவி பேரரசு வைரமுத்து நூல் அறிமுக விழா கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. புதுச்சேரியில் கவி பேரரசு வைரமுத்து எழுதிய வள்ளுவர் மறை வைரமுத்து உரை நூல் அறிமுக விழா நடைபெறவுள்ளது. அதற்கான கலந்தாய்வு கூட்டம் புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. வெற்றி தமிழர் பேரவையின் புதுச்சேரி அமைப்பாளர் வழக்கறிஞர் கோவிந்தராசு உறுப்பினர்கள் அனைவரையும் வரவேற்று நோக்கவுரை நிகழ்த்தினார். புதுச்சேரி சமுதாய கல்லூரி மேனாள் முதல்வர் பேராசிரியர் சந்திரசேகர், கவியரசர் கண்ணதாசன் கழகத் தலைவர் பொறிஞர் ராதே, அரிமா மா சம்ராஜ், புதுச்சேரி congress கட்சியின் வழக்கறிஞர் அணித்தலைவர் மருதுபாண்டியன், செந்தமிழ்ச்செம்மல் சீனு வேணுகோபால், புதுச்சேரி பல்கலைக்கழக பேராசிரியர் ரவிக்குமார், கலை மாமணி ராமதாசு காந்தி, பாவலர் சங்கர், ஆசிரியர் செந்தில்குமார், தேசிய விருதாளர் மண்ணாங்கட்டி வீரட்டேஸ்வரன், கலைமாமணி கலியபெருமாள் ஆகியோர் விழா சிறப்பாக நடத்துவது குறித்து கருத்துக்களை வழங்கினார்கள். ஐம்பதுக்கும் மேற்பட்ட வெற்றி தமிழர் பேரவை உறுப்பினர்கள் கலந்து கொண்டு கலந்தாய்வு நிகழ்வை சிறப்பித்தனர். நன்றி உரையினை மாலதி ராமலிங்கம் வாசித்தார். நிகழ்வு முடிவுற்றது.
வாழ்க்கையை தியாகம் செய்தவர் தீகோ அவர்கள். நீங்கள் கவிஞர் வைரம் எங்க தெரியுங்களா? அவர்கிட்ட பேசியிருக்கேன். வரட்டும், நான் பண்றேன் அப்படின்னு நான் வந்து தீகோவை மதித்து அதுதான் கம்பீரமா முக்கிய நோக்கமே எப்படி அந்த விழாவை நடத்த வேண்டும், சிறப்பாக நடத்த வேண்டும் அப்படின்றதுதான். அதுக்கு காரணம் என்ன?
நேராக பாருங்கள்.
லாஸ்பேட்டை தொகுதியில் congress கட்சி சார்பாக பெத்துச்செட்டிப்பேட்டை பகுதியில் மகளிர்களுடன் ஆலோசனைக் கூட்டம் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் தலைமையில் நடைபெற்றது. புதுச்சேரி லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பெத்துச்செட்டிப்பேட்டையில் congress கட்சி சார்பாகவும் கமலா அறக்கட்டளை சார்பாகவும் மகளிர்களுடன் கலந்துரையாடல் கூட்டம் கமலா அறக்கட்டளை முதன்மை செயலர் ரமா வைத்தியநாதன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் மற்றும் congress கட்சி கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். மேலும் கூட்டத்தில் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் அவர்கள் பேசுகையில், லாஸ்பேட்டை தொகுதிக்கு அனைத்து விதமான வசதிகளும், சாலை வசதிகளும், முதியோர் பென்ஷன், சிவப்பு ரேஷன் கார்டு அட்டை, மின்கம்பம் வசதிகள் அனைத்து வசதிகளும் சிறப்பான முறையில் செய்யப்பட்டு இருக்கிறது. மேலும் வருங்காலத்தில் நல்ல நிலைக்கு நாம் வருவோம், அப்பொழுது உங்களுக்காக நான் உண்மையாக பணியாற்றுவேன் என்று பேசினார். இந்த கட்சி விழிப்புணர்வு கூட்டத்திற்கு ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் மற்றும் congress கட்சி நிர்வாகிகள், கமலா அறக்கட்டளை நிர்வாகிகள், பொதுமக்கள், இளைஞர்கள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
அனுமன் ஜெயந்தியை ஒட்டி புதுச்சேரி கொம்பாக்கம் பகுதியில் உள்ள ஸ்ரீ வெங்கடாஜலபதி திருக்கோவிலில் அமைந்துள்ள இருபத்தி மூன்று அடி உயரம் கொண்ட ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அனுமன் ஜெயந்தியை ஒட்டி புதுச்சேரியில் உள்ள பல்வேறு ஆஞ்சநேயர் கோவில்களில் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் செய்யப்பட்டன. இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி கொம்பாக்கம் பகுதியிலுள்ள ஸ்ரீ வெங்கடாஜலபதி திருக்கோவிலில் அமைந்துள்ள இருபத்தி மூன்று அடி உயரம் கொண்ட ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு அனுமன் ஜெயந்தி முன்னிட்டு பால், தயிர், சந்தனம் மற்றும் பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு தீபாரதனை காட்டப்பட்டது. இதில் அப்பகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவா உள்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி மாநில மதிமுக சார்பில் நடைபெற்ற மாநில நிர்வாகிகள் மற்றும் தொகுதி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டத்தில் ஜனவரி இரண்டாம் தேதி திருச்சியில் கழகத்தின் பொதுச் செயலாளர் வைகோ தொடங்க உள்ள போதைக்கு எதிரான சமத்துவ நடைப்பயணத்தில் புதுச்சேரி மாநில நிர்வாகிகள் திரளாக கலந்து கொள்வது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. புதுச்சேரி மாநில மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநில நிர்வாகிகள் மற்றும் தொகுதி நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் ஹேமா உணவகத்தில் நடைபெற்றது. மாநில அவைத்தலைவர் செல்வராசு தலைமை தாங்கினார். மதிமுக மாநில செயலாளர் ஹேமா பாண்டுரங்கம் முன்னிலை வகித்தார். கூட்டத்திற்கு தலைமை நிர்வாகிகளான பொருளாளர் செந்தில் அதிபன், மாநில துணை பொதுச் செயலாளர் ஏ கே மணி ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கழகத்தின் பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் ஜனவரி இரண்டாம் தேதி திருச்சியில் தொடங்கி ஜனவரி பதினான்காம் தேதி மதுரையில் நிறைவு செய்யும் போதைக்கு எதிரான சமத்துவ நடை பயணத்தில் புதுச்சேரி மாநிலத்தின் சார்பாக பெருந்திரளாக கழகத்தினர் கலந்து கொள்வது என்றும், ஏழை மக்களின் உயிரை குடிக்கும் போலி மாத்திரை கம்பெனிகள் செயல்பட்டதற்கு கண்டனம் தெரிவிப்பதாகவும், இந்த வழக்கை சிபிஐக்கு ஒப்படைத்து முழு விசாரணை நடத்தி மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என மாநில அரசை கேட்டுக்கொள்வது என்றும், நூறு நாள் வேலை திட்டத்தின் மகாத்மா காந்தியின் பெயரை நீக்கம் செய்து ஹிந்தி சமஸ்கிருத பெயர் இடம்பெறும் விதமாக செயல்படும் மத்திய அரசின் போக்கை கண்டிப்பது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இக்கூட்டத்தில் மாநில துணை பொதுச் செயலாளர்கள் கலைவாணன், சேகர், எலிசபெத், முன்னாள் அமைப்பாளர் கபிரியேல், பொதுக்குழு உறுப்பினர்கள் முகமது இப்ராஹிம், மாசிலாமணி, செல்லத்துரை, மாநில மகளிரணி தமிழ்ச்செல்வி, மஞ்சுளா, மாணவரணி சுரேந்திரன் மற்றும் தொகுதி செயலாளர்கள் சந்திரன், சக்திவேல், சரத்குமார், கந்தன், சீராபதி, ராஜ் உள்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
பயிற்சியாளர் மீது பொய் வழக்கு, டிஜிபியிடம் பெண் மனு. புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியைச் சேர்ந்த பெண் காவலர் தேர்வு பயிற்சிக்காக கோரிமேடு போலீஸ் மைதானத்திற்கு தினமும் வந்து செல்வது வழக்கம். அப்போது உடன் தனது பதினோரு வயது மகனையும் அழைத்து வருவார். பெண்ணுக்கு கோரிமேடு பகுதியைச் சேர்ந்த பயிற்சியாளர் மதன்குமார் வயது முப்பத்தி நான்கு என்பவர் பயிற்சி அளித்து வந்தார். அப்பொழுது தாயுடன் வந்த மாணவனிடம் பயிற்சியாளர் மதன்குமார் ஆபாச செயலில் ஈடுபட்டதாக மாணவன் தனது பாட்டியிடம் தெரிவித்துள்ளார். இதையடுத்து அவர் இதுகுறித்து கோரிமேடு காவல் நிலையத்தில் கடந்த பதினாறாம் தேதி புகார் அளித்தார். அதன் பேரில் போலீசார் போக்சோ பிரிவின் கீழ் பயிற்சியாளர் மதன்குமார் மீது வழக்கு பதிந்து கைது செய்தனர். இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மாணவனின் தாயார் நேற்று மாலை புதுச்சேரி காவல் தலைமையகத்திற்கு வந்து டிஜிபியிடம் மனு அளித்தார். அந்த மனுவில் கூறியிருப்பதாவது, கடந்த பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன் தனக்கு பதினாறு வயதில் சத்தியமூர்த்தி என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டு ஆண் குழந்தை பிறந்தது. அதன் பிறகு கணவர் சத்தியமூர்த்தியுடன் திருமணமானது முதல் மதுபோதையில் தன்னை அடித்து துன்புறுத்தி வந்தார். இதனால் கடந்த ஜனவரி மாதம் நான் வீட்டை விட்டு வெளியே வந்து விட்டேன். மேலும் விவாகரத்து கேட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு அவ்வழக்கு நிலுவையில் உள்ளது. இதில் கணவரான சத்தியமூர்த்தி அவர் மீது போக்சோ வழக்கு கொடுத்திருப்பதாக நினைத்து தன்னை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்து வந்தார். தற்பொழுது நான் காவலர் உடற்தகுதி தேர்வுக்கு தனியார் பயிற்சி மையத்தில் பயிற்சி பெற்று வருகின்றேன். என்னை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்து தனக்கு பயிற்சி அளிக்கும் பயிற்சியாளர் மதன்குமார் மீது பொய்யான புகார் ஒன்றை காவல் நிலையத்தில் அளிக்கும் வகையில் செய்துள்ளார். இதுகுறித்து தனது மகனிடம் கேட்டபோது அப்பாதான் அப்படி கூற சொன்னதாக அவன் தெரிவித்தான். பொய் வழக்கு அளித்த எனது கணவர் சத்தியமூர்த்தி மற்றும் தனது தாய் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், எனது மகனை அவர்களிடம் மீட்டுத் தர வேண்டும், இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது. மழையால் சேதமடைந்த சாலைகளை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உடனடியாக சரி செய்யும் பணியில் ஈடுபட்டார். புதுச்சேரியில் கடந்த ஒரு வாரத்திற்கு மேலாக கனமழை பெய்தது. இதனால் சாலைகள் பல்வேறு இடங்களில் மக்கள் பயன்பாட்டிற்கு இல்லாமல் காட்சியளித்தது. இந்நிலையில் சட்டமன்ற உறுப்பினர் தொடர்ந்து அதிகாரியிடம் கோரிக்கை வைத்து மக்கள் பயன்படுத்தும் வகையில் சாலைகளை சரி செய்து தருமாறு கோரிக்கை வைத்தார். தொடர்ந்து தற்பொழுது சாலைகளை சரி செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. இதனை நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டார். புதுச்சேரி ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளையின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான காலாண்டு அறிமுக விழா இன்று நடைபெற்றது. முன்னாள் சபாநாயகர் வி பி சிவக்கொழுந்து, சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் ரமேஷ்குமார் முன்னிலையில் முதலமைச்சர் ரங்கசாமி அறிமுகம் செய்து வைத்தார். புதுச்சேரி ஸ்ரீ சப்தகிரி அறக்கட்டளை மற்றும் லாஸ்பேட்டை தொகுதி என்ஆர் congress சார்பில் ஒவ்வொரு ஆண்டும் தினசரி காலண்டர் லாஸ்பேட்டை தொகுதி மக்களுக்கு வழங்கி புத்தாண்டு வாழ்த்து தெரிவிப்பது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தினசரி காலண்டர் வழங்கும் நிகழ்ச்சி கோரிமேடு அப்பா பைத்தியசாமி கோவிலில் இன்று நடைபெற்றது.
விழாவில் முன்னாள் சபாநாயகரும் சப்தகிரி அறக்கட்டளை நிறுவன தலைவருமான வி பி சிவக்கொழுந்து மற்றும் சப்தகிரி அறக்கட்டளை பொறுப்பாளர் வி பி எஸ் ரமேஷ்குமார் ஆகியோர் முன்னிலையில் முதலமைச்சர் ரங்கசாமி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான தினசரி காலண்டரை அப்பா பைத்தியசுவாமி கோவிலில் பூஜை செய்து வழங்கி தொடங்கி வைத்தார். இந்த காலண்டர் லாஸ்பேட்டை முழுவதும் உள்ள மக்களுக்கு வழங்கப்பட உள்ளது. நிகழ்ச்சியில் லாஸ்பேட்டை தொகுதியைச் சேர்ந்த என்ஆர் congress நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் பணம் உங்களுக்கு பெருகிக் கொண்டே இருக்கும். அனைவருக்கும் புதிய வாய்ப்பு. நீங்கள் உழைக்கும் குணம் கொண்டவரா? அப்படியானால் நீங்கள் நேர்மையுடன் முதலீடு இல்லாமல் சம்பாதிக்க அரிய வாய்ப்பை நாங்கள் தருகிறோம். மேலும் எரிவாயு godown, super market, solar plant அமைத்து பணம் சம்பாதிக்கலாம். முக்கியமாக முதலீடு இல்லாமல் வருமானம் வரும் வாய்ப்பு. வயது வேறுபாடின்றி, கல்வி தகுதியின்றி அனைவரும் இணைந்து பணம் சம்பாதிக்கலாம். வாருங்கள், எல்டிபிஎஸ் பசார் உங்களை அன்போடு வரவேற்கிறது. எங்களுடன் இணைந்து நேர்மையான முறையில் பணத்தை சம்பாதியுங்கள்.
ஆளும் கட்சி, எதிர்க்கட்சி என அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் தக்க பாடம் புகுத்துவோம் என முன்னாள் ராணுவ வீரர்களின் சங்கத் தலைவர் மோகன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி முப்படை முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் வீர தாய்மார்கள் நலசங்க தலைவர் மோகன் கூறுகையில், முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு இலவச மனைப்பட்டா கேட்டு பலமுறை முதலமைச்சரை சந்தித்தும் இதனால் வரை தங்களுக்கு இலவச மனைப்பட்டா வழங்கப்படவில்லை என்றும், ஆனால் தொகுதி வாரியாக அந்த அமைச்சர்கள் எம்எல்ஏக்கள் முதலமைச்சரை சந்தித்து அவர்களுக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு இலவசமாக வாங்கி கொடுத்து வந்தாலும் எங்களுக்கு இதுவரை அது கிடைக்கவில்லை என்று தெரிவித்தார். கடந்த இருபத்தி ஐந்து வருடங்களாக முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு இதுநாள் வரை இந்த அரசு எந்த திட்டங்களையும் எந்த சலுகைகளையும் வழங்கவில்லை என்றும், ஒவ்வொரு ஆண்டும் முப்படை முன்னாள் ராணுவ வீரர்கள் நலவாரியம் மூலம் கொடிநாள் நிதியிலிருந்து அறுபது வயது கடந்த முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் அனைத்து விதவை தாய்மார்களுக்கும் பண்டிகை கால உதவித்தொகை ரூபாய் ஐயாயிரம் தீபாவளி பண்டிகைக்கு முன்பாக வழங்கப்படுவது வழக்கம். தகுதி வாய்ந்த அனைவருக்கும் தீபாவளி பண்டிகைக்கு பத்து நாட்கள் முன்பாகவே சென்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை வழங்கி வந்தனர். ஆனால் இந்த ஆண்டு தீபாவளிக்கு ஐந்து நாட்கள் முன்பு பலருக்கு வழங்கிவிட்டாலும் இன்று வரை சுமார் எழுபது பேருக்கு வழங்கவில்லை. முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக தலையிட்டு விரைவில் இந்த பண்டிகை கால உதவித்தொகை விடுபட்ட அனைவருக்கும் வழங்க உத்தரவிட வேண்டும். அதேபோல் கொடிநாள் நிதி விழாவை கூட முன்னாள் ராணுவ வீரர்களை வைத்து இந்த அரசு நடத்தவில்லை என்று குற்றம் சாட்டினார். எங்கள் துறைக்கு என்று ஒரு அமைச்சர் இருந்தாலும் எங்களது அலுவலகம் எங்கே இருக்கிறது என்று கூட அவருக்கு தெரியாது என்றும், இதுவரை எங்கள் அலுவலகம் கூட அவர் வந்ததில்லை என குற்றம் சாட்டிய அவர், இதுவரை முன்னாள் ராணுவ வீரர்களை கூட அழைத்து பேசவில்லை என்று வேதனையுடன் தெரிவிக்கிறார். தேர்தல் வர உள்ளதால் எங்கள் மீது கவனம் செலுத்தவில்லை என்றால் அந்த தேர்தலை எப்படி நாங்கள் எதிர்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் கூடி முடிவெடுப்போம் என புதுச்சேரி முப்படை முன்னாள் ராணுவ வீரர்கள் மற்றும் வீர தாய்மார்கள் நலசங்கம் தலைவர் மோகன் தெரிவித்தார்.
கொம்பு சீவி திரைப்படம் புதுச்சேரியில் தேமுதிகவினர் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் ஆட்டம் பாட்டத்துடன் கொண்டாடினர். இயக்குனர் பொன்ராம் இயக்கத்தில் உருவாகியுள்ள கொம்பு சீவி திரைப்படத்தில் சரத்குமார், சண்முக பாண்டியன், விஜயகாந்த், தார்னிகா, காளி வெங்கட், முனிஷ்காந்த், ஜார்ஜ் மரியான், சுஜித் சங்கர், கல்கிராஜா உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள். கிராமிய பின்னணியிலான ஆக்ஷன் வித் காமெடி என்டர்டெய்னராக தயாராகி இருக்கும் இப்படத்தை ஸ்டார் சினிமாஸ் நிறுவனம் சார்பில் தயாரிப்பாளர் முகேஷ் டி செல்லையா தயாரித்திருக்கிறார். பாலசுப்ரமணியம் ஒளிப்பதிவு செய்திருக்கும் இந்த திரைப்படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்திருக்கிறார். இப்படம் நாடு முழுவதும் இன்று வெளியானது. புதுச்சேரியில் நகரப்பகுதியில் உள்ள ஐந்திற்கும் மேற்பட்ட திரையரங்குகளில் இப்படம் திரையிடப்பட்டது. இந்நிலையில் புதுச்சேரி தேமுதிக மாநில செயலாளர் வி பி பி வேலு தலைமையில் திரையரங்கம் முன்பு பட்டாசு வெடிக்கும் சாலையில் சென்ற பொதுமக்களுக்கும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். மேலும் விஜயகாந்த் ரசிகர்கள் மற்றும் சண்முக பாண்டியன் ரசிகர்கள் ஒன்று சேர்ந்து திரையரங்கம் முன்பு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் திரைப்படத்தை வரவேற்றனர். மண் ஆரோக்கிய அட்டை திட்டம் மற்றும் மண் மாதிரி எடுத்தல் குறித்து விவசாயிகளுக்கு செய்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது. காரைக்கால் மாவட்டம் கொன்னக்காவலி கிராமத்திலுள்ள சமுதாய கூடத்தில் இருபதற்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு பண்டித ஜவஹர்லால் நேரு வேளாண் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் நான்காம் ஆண்டு இளங்கலை வேளாண் பட்டப்படிப்பு பயிலும் ஆறு மாணவியர் கல்லூரியின் இணை பேராசிரியரும் ஊரக வேளாண் பணி அனுபவ திட்டத்தின் ஒருங்கிணைப்பாளருமான டாக்டர் அனந்தகுமார் தலைமையில் இந்திய ஒன்றிய அரசின் மண் ஆரோக்கிய அட்டை திட்டம் மற்றும் மண் மாதிரி எடுத்தல் குறித்து இன்று செய்முறை விளக்கம் அளித்தனர். இந்நிகழ்வில் அப்பகுதியின் முன்னோடி விவசாயிகளான ராஜேந்திரன், கண்ணன், கேசவன் மற்றும் சண்முகராஜன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். நிகழ்ச்சியின் போது மாணவிகள் லாவண்யா, ஜனனி, சிவசக்தி ஆகியோர் மண் ஆரோக்கிய அட்டை திட்டம் குறித்து விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். அத்திட்டத்தின் பயன்பாடு மற்றும் பலன்கள் குறித்து விரிவான விளக்கத்தை வழங்கினர். மண் ஆரோக்கிய அட்டையில் உள்ள பரிந்துரை குறிப்பை விவசாயிகள் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும், பரிந்துரைக்கேற்ப உரமிடுதல், அதிகளவு உர பயன்பாட்டை தவிர்த்தல், ரசாயன உரங்களால் ஏற்படும் நச்சுத்தன்மையை குறைத்தல், ஊட்டச்சத்து மேலாண்மையின் முக்கியத்துவம் மற்றும் இயற்கை சார்ந்த வேளாண்மையின் மூலம் ஆரோக்கியமான மண்வளத்தை பாதுகாக்க வேண்டிய அவசியம் குறித்து வலியுறுத்தினர். தொடர்ந்து மாணவிகள் சரோஜினி, அக்ஷதா, ஸ்ரீ சத்யகலா ஆகியோர் மண் மாதிரி எடுத்தல் தொடர்பான தகவல்களை விளக்கி பின்னர் விவசாயிகள் முன்னிலையில் செய்முறையாகவே செய்து காட்டினர். இதன் மூலம் விவசாயிகள் சுயமாக மண் மாதிரி எடுக்கும் முறையை அறிந்து கொள்ளவும் மண் பரிசோதனையின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ளவும் வாய்ப்பு கிடைத்தது. முன்னதாக டாக்டர் ஆனந்தகுமார் தலைமை தாங்கி பேசுகையில், நம் முன்னோர்கள் வளமான மண்ணை நமக்கு விட்டு சென்றது போல் எதிர்கால சந்ததியினருக்கும் நாம் மண்ணை வளமாக்கி விட்டு செல்லும் பொறுப்பு நமக்கு உள்ளது என்று குறிப்பிட்டு மண்வளத்தின் முக்கியத்துவம் குறித்து விளக்கினார். கொன்னக்காவலி கிராம விவசாயிகளான பிரபு, கணேசன் மற்றும் கார்த்திகேயன் ஆகியோர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்து உதவினர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
அனுமன் ஜெயந்தி விழா. முப்பத்தி ஆறு அடி உயர பஞ்சவடி ஆஞ்சநேயருக்கு இரண்டாயிரம் லிட்டர் பால் அபிஷேகம். எங்களை தீய சக்தி என சொல்லும் vijay கோமாளி. தமிழக அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் கருத்தால் சர்ச்சை. புதுச்சேரியில் பத்து நாட்கள் நடைபெறும் புத்தக கண்காட்சி முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்தார்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மூன் மீடியா வாட்ஸ்அப் சேனலுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.